அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. சூரியன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அசத்தலாக பேசி அனைவருடைய மனதையும் நீங்கள் கொள்ளையடிப்பீங்க. மளமளவென்று தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சிறு வியாபாரிகள் கணிசமான லாபம் பெறுவாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி வெற்றி தோல்விகளை கலந்து கொடுக்கும். நிதானமாக செயல்பட்டு சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் பேச்சுவார்த்தை நடத்துங்கள். செவ்வாய் 10, 11ஆம் இடத்துல இருக்காரு. மனமிட்டு பேசி குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். நீதிமன்றத்தின் கதவை தட்டாதீர்கள். அது மட்டும் இல்லாமல் புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெருமை கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கு. குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. பொறாமைக்காரர்கள் வியாபாரத்திற்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்துவாங்க. அதை வெற்றிகரமாக தாண்டி வருவீங்க. சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருக்காரு. கலைநயத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் நீங்க செய்து மற்றவர்களை அசத்துவீங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்காரு. எதிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. கேது 12ஆம் இடத்துல இருக்காரு. கேட்ட இடத்துல தடையில்லாமல் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு துன்பங்களை சந்தித்தாலும் கூட நிச்சயம் அவற்றை கடந்து வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உடைய உங்களுக்கு இந்த வாரம் பயணங்களால் பல நன்மைகள் வந்து சேரும். குடும்ப வருமானம் பெருகும். தான தர்மங்கள் செய்வீங்க. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் பல நாட்களாக எதிர்பார்த்து வந்த முன்னேற்றங்கள் லாபங்கள் வந்து சேரும். உத்தியோகர்கள் தங்களுக்கு அளித்த பணிகளை கவனமாக செய்து வர வேண்டியது அவசியம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு மகிழ்ச்சியாக பொழுதுபோக்கும் அதே சமயத்தில் பாடங்களில் அதிக அளவு கவனம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் நிதானமாக செல்வது அவசியம். உடல்நலனை பொறுத்தவரை மன உளைச்சல் மற்றும் முதுகுவலி ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் விலகக்கூடியதாக இருக்கு. அருகிலுள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான ஒரு பலன்களை தரும். திட்டமிட்டு செய்யும் பயணங்கள் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு.
செலவுகளை செய்து பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே நீங்கள் செய்வீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொள்வது கூடுதல் லாபம் கிடைக்க வழி செய்யும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகள் எடுப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் அனைவரிடத்திலும் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு அமைதியை பெற்றுத்தரும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்கும். பிள்ளைகளால் பெருமை வரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு மற்றவர்களுடன் உதவி செய்யும் காரியங்கள் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. சிக்கனத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வீண் செலவுகளை குறைப்பது நல்லது. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கடன் பிரச்சனைகளால் உங்களுக்கு தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு ஒன்று காணக்கூடியதாக இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். எதிர்பார்த்த பண வரவு இருந்தாலுமே வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து காணப்படுவாங்க. வேலை திறமைக்கு உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் இருந்து வந்த நோய் நீங்கும். அவர்களது நலன்களை அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உடன் பிறப்புகளுடன் இருந்து வந்த எதிர்பார்க்கும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களுடன் பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும். சிலருக்கு பயணங்களில் அரசு வகையில் தொல்லைகள் ஏற்படலாம். தொழில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி திறன் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான ஆடை அணிந்து மிடுக்காக நீங்கள் உலா வருவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பணவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நவநாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்ச்சி அடைவதோடு உறவுகளுடன் வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு. உயர்தர வாகனங்கள் உணவருந்தி மகிழ்வீங்க. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்படும். மிகப்பெரிய சாகசங்களை புரிவீங்க. அனைவரிடத்திலும் வீண் சச்சரவுகள் விலகினால் பணியில எதிர்பார்த்த உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பணவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. நவநாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு உள்ள மகிழக்கூடியதாக இருக்குது. உறவினர்களுடன் உயர்தர உணவுகளில் உணவருந்தி மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்படும். மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கடுமையான வேலைகளை நம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு அனுகூலமான பதில்கள் வரக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்ப சந்தோஷம் நிறைவாக இருக்கு. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெரியோர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடைய அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவியில உள்ளவர்களின் தயவால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக, சிறப்பான ஒரு காலம். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். ஒரு சிலருக்கு பதவி மாற்றமோ இடமாற்றமோ ஏற்படாமல் நன்மையாகவே முடியும். வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க சாதகமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பாங்க. பங்குதாரர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய பணம் கிடைக்காததால் சற்று சிரமமாகவே நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இடமாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.